மஸ்கட்டில் எங்கள் ஃப்ரெண்ட் அவங்களோட ஃபார்ம்லேருந்து டேட்ஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க. எவ்ரி இயர் இந்த மாதிரி கொடுப்பாங்க சீசன் அப்போ. அதை நான் யூஸ் பண்ணி டேட் சிரப் வந்து பண்ணி வச்சுப்பேன். இது வந்து நம்ம நார்மல் கடையில் வாங்குற டேட்ஸ் விடையுமே அது அப்போ அந்த ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இதை வச்சு டேட் சிரப் பண்ணால் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு 20 மினிட்ஸ் தண்ணியில் வந்து சோக் பண்ணிட்டு சீட்லாம் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் அதை மிக்சியில் அரைச்சு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் அதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம நார்மல் டீ ஃபில்டர்லாம் பண்ணால் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, இதுவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பண்ணிட்டு இது வந்து சிரப் தனியாக, இந்த பேஸ்ட் தனியாக. அந்த பேஸ்ட்டை வந்து பிரெட்டில், சப்பாத்தி, தோசையில நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த சிரப்பை வந்து நல்ல திக்கான வெசல்ல வச்சு நீங்கள் ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். டைம் ஆக ஆக என்ன ஆகும்னா அந்த தண்ணி வந்து கம்மியாகி நம்மளுக்கு வந்து கலருமே வந்து சேஞ்ச் ஆகும். இதோட கரெக்டான கன்சிஸ்டன்சி என்னன்னா, நம்ம வந்து கோடு போட்டு பார்க்கும் போது கையை வச்சு அது ரெண்டுமே ஒன்னோட ஒன்று வந்து ஒட்டாது, அந்த தேன் மாதிரி வந்து ஆயிரும். ஸோ இது வந்து நம்ம சுகருக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் மெயினாக இது வந்து சஷாந்த்காக தான் வந்து பண்ணுவேன். மில்க்ல, அப்புறம் சத்து மாவு கஞ்சி, எதுலெல்லாம் சுகர் போடுறீங்களோ அதுக்கு பதிலாக இதை வந்து போட்டுக்கலாம். யாருக்காவது வந்து ஃப்ரெஷ் டேட்ஸ்லாம் கிடச்சிச்சின்னா இதை யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மெத்தட். அண்ட் ஃப்ரெஷ் டேட்ஸ் இல்லைன்னா கூட நம்ம கடையில் வாங்குறது கூட இந்த மாதிரி வந்து பண்ணலாம். ஆனால் அது பண்ணா 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற வைக்கணும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சுகருக்கு பதிலாக இது போட்டுக்கலாம்.